ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜ அவயவய பிரபாவத்தின் பகுதி 5இலே நாம் இன்று அனுபவிக்கப் போகக்கூடிய ஸ்லோகம் ஸ்ரீ சைலநாத ஸ்தத்ரேகா பாதுகே வரயோகிராட் புன்றஹா சேனாபதிஹி புரோக்தஹா சூத்திரம் கூரபதிஸ்ததா. ஸ்ரீ சைலநாதஸ்தத்ரேகா, எம்பெருமானாரினுடைய திருவடி ரேகைகள் திருவாய்மொழிப்பிள்ளை ஆவார். நம ஸ்ரீசைலநாதாய குந்தி நகர ஜன்மனே பிரசாதலப்த பரம பிராபிய கைங்கரியசாலினேன்னு நாம் தினமும் அனுசந்திக்கிறோம் திருவாய்மொழி பிள்ளையினுடைய தனியனை. அப்படி குந்திபுரம் என்கிற அவதார ஸ்தலத்திலே திருவவதாரம் பண்ணினார். திருமலையாழ்வார், ஸ்ரீசைலேசர், திருவாய்மொழி பிள்ளை என்று இவருக்கு பல திருநாமங்கள். தர்சன தலைமைக்கு பிள்ளை லோகாச்சாரியாரால் நியமனம் பண்ணப்பட்டார். தன்னுடைய சிஷ்யர்களான குரகுரோத்தமதாசர், விளாஞ்சோலை பிள்ளை, நாலூராச்சான் பிள்ளை, திருக்கண்ணங்குடி பிள்ளை ஆகியோரை திருவாய்மொழி பிள்ளையை திருத்தி பணிகொண்டு எம்பெருமானார் தரிசனத்துக்கு தலைமை ஏற்க செய்ய வேண்டும் என்று நியமனம் பண்ணினார். அதன்படிக்கு குரகுரோத்தமதாசர் தன்னுடைய சரம காலத்திலே திருமலையாழ்வாரை அழைத்து விளாஞ்சோலை பிள்ளையிடத்திலே ஸ்ரீவசனபூஷணத்தின் அர்த்த விசேஷங்களை எல்லாம் கேட்க வேண்டும் என்றும், திரு கண்ணங்குடி பிள்ளையிடத்திலே திருவாய்மொழியை கேட்க வேண்டும், திருப்புட்குழி ஜீயரிடத்திலே திருவாய்மொழியின் விசேஷ அர்த்தங்களையும், நாலூர் பிள்ளையிடம் 3000 வியாக்கியானங்களையும் கேட்க வேண்டும்னு சொல்லி பிள்ளை லோகாச்சாரியாருடைய திருவடிகளை தியானித்து கொண்டே திருநாட்டுக்கு எழுந்தருளினார். அப்படி திருப்புட்குழி ஜீயரிடத்திலே திருவாய்மொழியின் விசேஷ அர்த்தங்களை கேட்க திருவாய்மொழி பிள்ளை காஞ்சிபுரம் சென்றார். அப்போது அந்த ஜீயர் திருநாடு அலங்கரித்து சில நாட்கள் ஆயிருந்தது. இவர் தேவப்பெருமாளை சென்று சேவித்தார். அங்கு நாலூர் பிள்ளையும் அவர் குமாரர் நாலூராச்சானும் இருந்து வந்தனர். தேவப்பெருமாளோ அர்ச்சக முகமாக, நீர் திருமலையாழ்வாருக்கு திருவாய்மொழி வியாக்கியானமும் திருப்புட்குழி ஜீயர் பரமபதித்து விட்டதால் ஈடு 36,000 படியும் சேர்த்து சாதிக்கவும் என்று சொன்னார். அதற்கு நாலூர் பிள்ளை தனக்கு வயதாகி விட்டதே அப்படின்னு தெரிவித்தார். தேவப்பெருமாள் நாலூர் ஆச்சான் பிள்ளையிடம் அந்த பொறுப்பை கொடுத்தார். அவரிடத்திலே ஈடு வியாக்கியானம் கேட்டு பிறகு அவர் மாமுனிக்கு அதை சாதித்தார். பிறகு மாமுனிகள் மூலம் ஈட்டை நாடும் நகரமும் நன்கு அறியும்படி பரவச் செய்தார். அப்போ இந்த ஈடு ஈடுன்னு இன்று நாம் கொண்டாடுகின்றோமே, மாமுனிகள் அதை பிரசித்தி பண்ணும்படியாக செய்தார் அப்படின்னா அதுக்கு வித்திட்டது திருவாய்மொழி பிள்ளை. அப்படி நமக்கு திருவாய்மொழி என்கிற அருமறையானது கிடைக்கும்படிக்கு செய்தவர்.
திருவாய்மொழி பிள்ளை மாமுனிகளை தர்சன தலைவராக நியமனம் பண்ணினார். அது அடுத்தது தன்னுடைய சிஷ்யர்களிடத்திலே எம்பெருமானார் தர்சனத்தை வளர்த்து காக்கப் போகிறவர் யார் என்று கேட்க மாமுனிகள் அடியேன் அப்படியே செய்கிறேன்னு சொன்னார். அப்பொழுது திருவாய்மொழி பிள்ளை மாமுனிக்கு உபதேசம் பண்ணார். சம்ஸ்கிருத சாஸ்திரங்களிலே கண் வைக்காமல் ஸ்ரீபாஷ்யத்தை ஒரு கால் கேட்டு நமக்கும் எம்பெருமானாருக்கும் பிரியமான திருவாய்மொழி முதலான அருளி செயலிலே அனவரதம் சிந்தை செய்து கொண்டு பூர்வர்களைப் போல பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணிக்கொண்டு ஸ்ரீரங்கத்திலே நித்தியவாசமாய் எழுந்தருளியிருக்க வேண்டும் ஆசீர்வாதம் பண்ணினார். சிஷ்யர்களையெல்லாம் அழைத்து மாமுனிகள் ஒரு அவதார புருஷர், அதனால் அவரை ஆதரித்து வாருங்கோள்னு சொன்னார். இப்படி திருவாய்மொழி பிள்ளையினுடைய தன்னேற்றத்தை பார்க்க போனால் ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரிய பரம்பரையில் திருவாய்மொழி பிள்ளை ஆளவந்தாரைப் போல அரச பொறுப்பை துறந்து தர்சன பொறுப்பை ஏற்றார் முதல்ல. ரெண்டாவது, ராமானுஜரை போலவே இவரும் 5 ஆச்சாரியர்களிடத்திலே அர்த்த விசேஷங்களை கேட்டு அறிந்தார். பெரிய நம்பிகள் மாறனேரி நம்பிக்கு சரம கைங்கரியங்கள் செய்தது போல இவரும் விளாஞ்சோலை பிள்ளைக்கு சரம கைங்கரியங்கள் செய்தார். அதற்கடுத்தது ஆள வந்தார் எம்பெருமானாரை தனக்கு பிறகு நம்முடைய தர்சனத்தின் தலைமை பொறுப்பை ஏற்கச் சொன்னது போல இவரும் மாமுனிகளினுடைய சிறப்பை பார்த்து தர்சன பொறுப்பை ஏற்கச் சொன்னார். அடுத்தது பரம ஆச்சாரியரான நம்மாழ்வாரையும் அவர் அடிபணிந்து உய்ந்தவரான உடையவரையும் ஆழ்வார் திருநகரியிலே பிரதிஷ்டை பண்ணி அனைத்து உற்சவங்களையும் ஏற்படுத்தினார். திருவாய்மொழியின் மீது அளவு கடந்த பிரேமை கொண்டிருந்ததனாலே நம்மாழ்வாரை போல இவரும் திருவவதாரம் பண்ணினது வைகாசி விசாகத்திலேயே ஆழ்வாரைப் போலே. ஆழ்வார்களின் அருளிச் செயல்களை ருச்சி விசுவாசங்களோடு வளர்த்து வந்தார், மாமுனிகளுக்கு ஈடு சாதித்தார் அப்படின்னு இவருடைய தன்னேற்றத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். மாமுனிகள் உபதேச ரத்ன மாலையிலே முதல் பாசுரத்திலேயே இவரை பற்றி சொல்றார். எந்தை திருவாய்மொழி பிள்ளை இன்னருளால் வந்த உபதேச மார்க்கத்தை சிந்தை செய்து பின்னவரும் கற்க வேண்டி உபதேசமாய் பேசுகின்றேன். எந்தை திருவாய்மொழி பிள்ளை, என்னுடைய ஆச்சாரியரான திருவாய்மொழி பிள்ளையினுடைய இன்னருளாலே உபதேசங்களை கற்றேன், அதை பின்னவரும் பிற்காலத்திலே வரக்கூடியவர்களும் கற்க வேண்டி உபதேசமாய் சொல்லுகின்றேன்னு உபதேச ரத்தின மாலை அதில் சாதிக்கிறார். இன்னொரு பாசுரத்திலேயும் எந்தை திருவாய்மொழி பிள்ளை இன்னருளால் உந்தன் உறவை உணர்த்தியபின் இந்த உயிர்க்கு எல்லா உறவும் நீ என்றே எதிராசா நில்லாததுண்டோ என்னெஞ்சுன்னு ஆர்த்தி பிரபந்தத்திலே ஒரு பாசுரம். எந்தை திருவாய்மொழி பிள்ளை, ஆச்சாரியனான திருவாய்மொழி பிள்ளையினுடைய இன்னருளால் உனக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய உறவை உணர்த்தி விட்டார். அப்படி உனக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை உணர்ந்த பின் இந்த உறவுக்கு, இந்த உயிருக்கு எல்லா உறவும் நீர்தானே எதிராசா, இனிமேல் வேறு யார், எல்லா உறவு முறையும் நீயே என்று சொல்றார். அது எல்லா உறவு முறையும் எதிராசர் எம்பெருமானார்னு எப்படி தெரிந்தது? ஆச்சாரியனுடைய பரம கிருபையாலே, கடாட்சத்தாலே, எந்தை திருவாய்மொழி பிள்ளை இன்னருளாலே.
ஆக திருவாய்மொழி பிள்ளையை தியானிக்க நமக்கு திருவாய்மொழியிலே ஈடுபாடு என்பது நமக்கு உண்டாகும். ஆக எம்பெருமானாருடைய திருவடி ரேகைகள் அதை ஸ்மரிக்க திருவாய்மொழி பிள்ளையை ஸ்மரித்ததாக ஆகிறது. திருவாய்மொழி பிள்ளையை ஸ்மரிக்க ஸ்மரிக்க திருவாய்மொழியிலே நமக்கு ஈடுபாடு என்பது உண்டாகும். ஆக ஸ்ரீசைலேச நாதகா தத்ரேகா வரயோகிராட் பாதுகே, எம்பெருமானாரனுடைய திருவடி நிலைகள் சுவாமி மணவாள மாமுனிகளே ஆவார். சுவாமி மாமுனிகளினுடைய திருவவதார ரகசியம், மாமுனிகள் எம்பெருமானாருடைய அபராவதாரம் என்பது மாமுனிகள் காலத்திலேயே பிரசித்தமானது. ஸ்ரீமான் சுந்தர ஜாமாத்ரு முனிகி பரியாய பாஷ்ய கிருத் அண்ணாவும் வரவர முனிகி ஸ்ரீமான் ராமானுஜோ ஜெயதி சக்ஷிதௌ என்று எறும்பியப்பாவும் அருளி செய்தார்கள். மாமுனிகளை ஸ்மரிக்க ஸ்மரிக்க நமக்கு ஆழ்வார்கள் அருளி செய்ததான பிரபந்தங்களினுடைய வியாக்கியானங்களை சேவிக்கும்படியான ஆசை நமக்கு ஏற்படும். அதைத்தான் சுவாமி எறும்பியப்பாவும் தினச்சரியையிலே, உத்தர தினச்சரியையிலே அழகாக ஒரு பாசுரத்திலே காட்டி கொடுக்கிறார்.
அபகதமதமானைः अन्तिमोपायनिष्ठैः அபகதமதமானைः अन्तिमोपायनिष्ठैः अधिगतपरमार्थैः अर्थकामान् अपेक्षैः अधिगतपरमार्थैः अर्थकामान् अपेक्षैः निखिलजनसुहृद्भिः निखिलजनसुहृद्भिः निर्जितक्रोधलोभैः निखिलजनसुहृद्भिः निर्जितक्रोधलोभैः वरवरमुनिभृत्यैः अस्तु मे नित्ययोगः वरवरमुनिभृत्यैः अस्तु मे नित्ययोगः।
இப்படி அர்த்த காமான் அபேக்ஷைஹி, மணவாள மாமுனிகளை ஸ்மரிக்க அர்த்தங்கள், வியாக்கியான அர்த்தங்களை நமக்கு தெரிந்து கொள்வதற்கு ஆசை ஏற்படும் என்று சொல்றார். ஆக வரயோகிராட் பாதுகே, சுவாமி எம்பெருமானார்னுடைய திருவடி நிலைகள் மணவாள மாமுனிகளே ஆகிறார். மணவாள மாமுனிகளை ஸ்மரிக்க ஸ்மரிக்க வியாக்கியான அர்த்தங்களிலே அதை சேவிக்க வேண்டும் என்ற ஈடுபாடு நமக்கு அவருடைய அனுகிரகத்தாலே ஏற்படும் என்று சொல்றார்.